இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாடு மீனவர்களும் அவர்களின் மீன்பிடி படகுகளும் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படுவது குறித்தும் கைது செய்யப்பட்ட அனைத்து மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாடு மீனவர்களும் அவர்களின் மீன்பிடி படகுகளும் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படுவது குறித்து தமது ஆழ்ந்த வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த பதிமூன்றாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற பத்து மீனவர்களையும் அவர்களின் விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கடந்த பதினைந்தாம் தேதி சிறைப்பிடித்ததாக முதலமைச்சர் கூறியுள்ளார். மற்றொரு சம்பவத்தில் ராமநாதபுரம் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மீனவர்களையும் கடந்த பதினாறாம் தேதி இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்ததாக ஸ்டாலின் தமது கடிதத்தில் கவலைப்பட தெரிவித்துள்ளார். கைது நடவடிக்கைகள் மீன்பிடி தொழிலை மட்டுமே வாழ்வாதாரமாக நம்பியுள்ள மீனவ சமுதாயத்தினரிடையே பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தன்னிச்சையான கைது நடவடிக்கைகளை தடுத்திட இலங்கை அரசுக்கு வலியுறுத்த வேண்டும் என்றும் இலங்கை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து படகுகளையும் விடுவிக்க தெளிவான காலக்கெடுவை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க இலங்கை அரசுடன் இந்த விவகாரத்தை வலுவுடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் வெளியுறவு அமைச்சரை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.